சால்வை வழங்கும் விழா. அருணாச்சலம் அருணாச்சலம் ஊர் சார்பாக ராஜேந்திரன் அவர்கள் சால்வை வழங்குகிறார்கள். மங்களவாடி ஊர் சார்பாக மங்களவாடி ஊர் தலைவர் உயர்திரு சித்திரவேல் அவர்கள் சால்வை வழங்குகிறார்கள். மங்கள விநாயகர் கோயில் திரு சார்பாக உயர் திரு இ காசிலிங்கம் அவர்கள் வழங்குகிறார்கள். சந்தனமாரி அம்மன் கோவில் திரு சார்பாக எஸ் ஆறுமுகநயினார் அவர்கள் வழங்குகிறார்கள். விசாலாட்சி அம்மன் கோயில் திரு சார்பாக உயர் திரு எஸ் அம்பலம் அவர்கள் வழங்குகிறார்கள். பதினைந்தாவது வார்டு சார்பாக உயர் திரு எஸ் பரந்தாமன் அவர்கள் சால்வை வழங்குகிறார்கள். நன்றி.
சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்த புறநகர்களின் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது காயல்பட்டினம் மக்கள் தலைவியாகிய நான் காயல்பட்டினம் நகராட்சியின் நிகழ்வுகள் குறித்த விளக்க உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். நீ யாரை விரும்புகிறாயோ அவருக்கு ஆட்சியை கொடுக்கிறாய் என்ற இறைவனுடைய சத்திய மொழியின் மூலம் ஜனநாயகத்தின் மாபெரும் சக்தியான மக்கள் சக்தியின் மூலமாக எல்லாம் வல்ல இறைவன் தந்த மகத்தான தீர்ப்பினை மனப்பூர்வமாக ஏற்று அனைத்து சமுதாய மக்களின் மகத்தான ஒத்துழைப்போடு, அனைத்து ஜமாத்து மக்களின் பக்க பலத்தோடு, நல்லவர்களின் நல்ல ஆலோசனைகளோடு, இளைய சமுதாயத்தினரின் எழுச்சி மிகு சிந்தனைகளோடு நகராட்சி உறுப்பினர்களாக வருகை தந்த எமது பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளின் உற்ற துணையோடு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி மாற்றங்களை ஏற்படுத்தி காயல் மாநகரை முன்மாதிரி நகரமாக்கும் கனவுகளோடு கடந்த நகராட்சி மன்ற தேர்தலிலே மக்களால் தேர்வு செய்யப்பட்டு மக்களின் தலைவியாக நகராட்சியிலே பொறுப்பினை ஏற்றேன். காயல்பட்டினம் நகராட்சிக்கு காயல்பட்டினம் நகராட்சியின் தலைமைக்கு போட்டியிட விரும்பிய நான் மனுவின் வாசகங்களை இதோ உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த மனுவானது அனைத்து ஜமாத்து மக்களுக்கும் நான் ஐக்கிய பேரவைக்கு தந்த மனுவோடு இணைத்து அனைத்து ஜமாத்து மக்களுக்கும் நான் தந்தது உங்கள் எல்லோருக்கும் நினைவிருக்கலாம். அந்த மனுவின் வாசகங்களை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். இறைவன் மீது ஆணையாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் சத்தியத்திற்கும் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் அனைத்து மக்களின் ஒருமித்த குரலுக்கும் மட்டுமே கட்டுப்பட்டு நடப்பேன் என்றும், அதிகார போக்கிற்கும் அநீதிக்கும் ஊழலுக்கும் எதிராக என்றும் துணை போக மாட்டேன் என்றும் அன்று கூறிய உறுதிமொழியினை இன்று இன்று வரை கடைபிடித்த வல்லமை தந்த, கடைபிடித்து நிற்பதற்கு வல்லமை தந்த வல்ல நாயனுக்கே வான்புகழ் அனைத்தும் என்று எல்லாம் வல்ல இறைவனை முதலாவதாக நான் புகழ்ந்து கொள்கிறேன். காயல்பட்டினம் நகராட்சியினுடைய நிகழ்வுகள் குறித்து எனது விளக்க உரையானது இந்த கூட்டத்தை முடித்து நீங்கள் செல்லும் பொழுது அது உங்களுக்கு தெளிவுரையாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டி எனது விளக்க உரையினை கேட்பதற்கு வருகை தந்திருக்கின்ற எனது அருமை காயலின் மக்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று உங்களில் ஒருத்தியாக, உங்களின் அன்பு சகோதரியாக நான் மனதார வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இரண்டாயிரத்தி ஒன்னில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினொன்னில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலிலே ஏறத்தாழ பத்தாயிரம் மக்களின் வாக்குகளை மட்டுமல்லாது அவர்களின் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் பெற்று நகர்மன்ற தலைவியாக பணி செய்ய துவங்கியுள்ளேன். சில நாட்களுக்கு முன்பாக பத்திரிகைகளின் மூலம் செய்தி ஒன்று உங்கள் கவனத்திற்கு வந்திருக்கும். உங்கள் மனதிலே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கும். அதில் நகராட்சி உறுப்பினர்கள் பதினேழு பேர் என் மீது நம்பிக்கை இழந்து விட்டதாக மனு ஒன்றினை நகராட்சி மண்டல இயக்குநரிடம் சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்ட விஷயங்கள் என்னவென்று இதுவரை அதிகாரபூர்வமாக எனக்கு தரப்படவில்லை. ஒவ்வொரு பத்திரிகையிலும் ஒவ்வொரு விதமாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆகவே அவைகள் குறித்த விளக்கத்தினை அதிகாரபூர்வமாக நான் அரசிடம் சமர்ப்பிக்கும் போது பொதுமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் அந்த விளக்கத்தினை அச்சிட்டு நிச்சயம் வெளியிடுவேன் என்று உங்கள் முன்பாக உறுதியளிக்கிறேன். நம்பிக்கை இல்லாத தீர்மான விஷயத்திலே ஒன்றை மட்டும் உறுப்பினர் சகோதரர்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். தற்போது என் மீது நம்பிக்கை இல்லை என்று மனு அளித்துள்ளீர்களே, என் மீது தாங்கள் எந்த நம்பிக்கையை வைத்திருந்தீர்கள் இன்று நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வருவதற்கு? நகராட்சியில் நடக்கும் தவறுகளை கண்டுகொள்ள மாட்டேன் என்ற நம்பிக்கையா? மக்கள் வரிப்பணம் கொள்ளை கொள்ளையாக கொள்ளை போவதை தடுக்காமல் இருப்பேன் என்ற நம்பிக்கையா? ஊழலுக்கும் லஞ்சத்திற்கும் துணை போவேன் என்ற நம்பிக்கையா? பல வருடங்களாக நகராட்சியின் டெண்டர்களையும் ஏலங்களையும் சொத்துக்களையும் பினாமிகளை கொண்டு முறையற்ற முறையிலே முறைகேடான வழியிலே கேட்க ஆள் இல்லாமல் அனுபவித்து வருபவர்களை தொடர்ந்து நான் அனுமதித்துக் கொண்டிருப்பேன் என்ற நம்பிக்கையா? மக்களுக்கான அத்தியாவசிய தேவையான குடிநீரை இடைத்தரகர்கள் கொள்ளை கொள்வதை கண்டு கொள்ளாமல் இருப்பேன் என்ற நம்பிக்கையா? ரோடுகள் தரமில்லாது போடப்படுவதை தட்டி கேட்க மாட்டேன் என்ற நம்பிக்கையா? எந்த ஒரு கணக்கு வழக்கும் முறையான பதிவேடுகள் இல்லாமல் நினைத்த நேரத்தில் நினைத்ததை வாங்குவதற்கு, அதாவது தெருவிளக்கு உதவிப்பாகங்கள் வாங்க வேண்டும் என்றால் வருடத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் போதும் என்ற இடத்தில் இருபது லட்சத்திற்கு முந்தைய ஆண்டுகளைப் போல வாங்க அனுமதிப்பேன் என்ற நம்பிக்கையா?
குப்பை சம்பந்தப்பட்ட திடக்கழிவு மேலாண்மை பொருட்கள் வாங்கும் விஷயத்திலே முப்பத்தெட்டு லட்சம் மதிப்பிலான பொருட்களை ஐம்பது லட்சத்திற்கு வாங்க அனுமதிப்பேன் என்ற நம்பிக்கையா? இல்லை.